Srimad Valmiki Ramayanam Sundara Kandam பதினைந்தாவது ஸர்க்கம். சீதையை காணுதல். இரவில் லங்காபுரியில் குதித்த ஹனுமார் கோட்டையை நெருங்கி உள்ளே நுழைந்து அரக்கர்கள் கண்களில் படாது ஒளிந்து சிறிய ரூபம் தரித்து இராவணனின் கோட்டையிலும் மாளிகையிலும் அந்தப்புரத்திலும் சீதையை தேடி காணாது மனக்லேசமுற்று இராவணனது மாளிகையினின்று வெளிவந்து அந்த கோட்டை சுவரில் ஏறி நின்று கொண்டு உற்று நோக்கும்பொழுது அங்கு பெரியதோர் ரம்யமான அசோக வனம் தென்பட, இது ஒன்றுதான் நாம் சீதையை தேடி பார்க்காது விட்ட இடம் என்று தெரிந்து அங்கும் தேடி பார்த்து விடுவோம் என்று நிச்சயித்து அதனுள் புகுவதற்கு முடிவு செய்தாராம். பிறகு அந்த அசோகவனத்தில் உயர்ந்ததான ஒரு மலையின் உச்சியில் உயர்ந்த மலைக்கு நிகரான உயரத்தை உடைய மரங்களை கொண்ட அந்த பர்வதத்தில் சிம்சுபா விருட்சம் என்கின்ற உயர்ந்ததோர் பெரிய மரத்தின் உச்சியில் நின்று கொண்டு தாவி ஏறிவிட்டு அதன் உச்சியிலிருந்து அந்த அசோக வனத்தை நோட்டமிட்டாராம். இங்கு சீதை இருப்பாளோ என்று யோசித்து கொண்டே தேடி பார்த்து கொண்டிருந்தாராம். பிறகு என்ன ஆயிற்று பார்க்கலாம். அந்த சிம்சுபா விருட்சத்தின் உச்சியில் தாவி ஏறிக்கொண்ட அந்த வானர சிரேஷ்டர் சீதாதேவி இங்கு புலப்படக் கூடுமோ என்று அந்த வனத்தை மேலிருந்து கீழே உற்று நோக்கினாராம். கற்பக கொடிகளாலும் மரங்களாலும் நறுமணம் மிகுந்த மலர் கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட மாடங்களையும் மண்டபங்களை உடையதும் பொற்றாமரை குளங்களை உடையதும் வாபிகளையும் அழகாக ஆசனங்களையும் கம்பளங்களும் விரிக்கப்பெற்றதாகிய மண்டபங்களை உடையதும் பல நிலவறைகள் உள்ளதும் எல்லா காலத்தும் பூக்களுடனும் பழங்களுடனும் உடையதுமான விருட்சங்களை உடையதும் மரத்தின் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் பூமியை தொடுமளவிற்கும் புஷ்பத்தால் நிரம்பிய மரங்களை, அதாவது அசோக மரங்களை உடையதும் நன்றாக புஷ்பித்திருக்கின்ற புரசு மரங்களாலும் அழகானதும் புஷ்பித்திருக்கின்ற அசோக மரங்களின் காந்தியால் சூரியோதய காந்தியை உடையதும் அக்னியைப் போல் ஜுவலிக்கின்றதாகவும் பட்சிகளுக்கு பிரியமாக இருக்கும் பல விருட்சங்களை உடையதாகவும் இருக்கும் அந்த வனத்தை அந்த வானர சிரேஷ்டர் உற்று நோக்கினாராம். அந்த அசோக விருட்சங்களின் புஷ்பங்களால் தீ ஜுவாலை போலவும் எங்கும் அணையா விளக்கு எரிவது போலவும் அழகாய் புஷ்பித்திருக்கின்றவைகளும் அநேக புன்னாகங்களும் எழிலை பாலைகளும் செண்பக விருட்சங்களும் பிரகாசத்தோடு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரகாசித்தனவாம்.
எங்
அந்த அசோக மரங்களும் பொன் ஜுவாலை போலவும் அக்னி போலவும் கருப்பு மை போன்றவைகளுமாக பல விதங்களாக அங்கே காட்சியளித்தனவாம். அந்த வனத்தில் பல உத்தியான வனங்கள், அதாவது மனிதர்களால் அல்லது அரக்கர்களால் நியமிக்கப்பட்ட வனங்களை, அதாவது பூந்தோட்டங்களை உடையதாக, இந்திரனுடைய நந்தனத்திற்கும் குபேரனுடைய சைத்திர ரதம் என்கின்ற அவர்களுடைய உத்தியான வனங்களுக்கு ஒப்பாக அழகு பெற்றதாகவும் தெய்வீகமான காந்தியை உடையதாகவும் எவரும் கற்பனை செய்து இப்படி ஒரு நந்தவனம் இருக்குமோ என்று யோசிக்க முடியாததாகவும் அவ்வளவு அழகு பெற்றதாகவும் காட்சியளித்ததாம். அந்த சிம்சுபா விருட்சத்தின் உச்சி கிளையில் நின்று மேலிருந்து கீழே நோக்குகையில் பல விருட்சங்களும் முழுதும் புஷ்பித்திருப்பதனால் இன்னொரு ஆகாயம் போல் வெண்மையாகவும் பலவிதமான சுகந்தம் வீசுவதாகவும் வர்ணங்கள் பெற்றதாகவும் விசித்திரமான ஐந்தாவது சமுத்திரம் போல் தோற்றமளித்ததாம். எல்லா ருதுக்களிலும் புஷ்பிக்கின்ற புஷ்பங்களை உடையதாகவும் மலர் கொடிகளை உடையதாகவும் மான் கூட்டங்கள் நிரம்பியதும் சுகந்த வாசனையுடைய புஷ்பங்களாலும் பலவித சப்தங்களுடைய பட்சிகளாலும் நிரம்ப பெற்றதாகவும் பரிமளம் மிகுந்ததாகவும் வாசனை நிறைந்ததாகவும் அந்த அசோக வனம் இரண்டாவது கந்த மாதன பர்வதம் போல் அப்பொழுது அந்த வானர சிரேஷ்டர் அந்த அசோகவனத்தில் சமீபத்தில் இருக்கின்றதும் மிக உயர்ந்ததும் ஆயிரம் தூண்கள் தாங்கப்பட்டதும் நடுவில் நிர்மாணிக்கப்பட்டதும் கைலாசம் போல் பிரகாசிக்கின்ற வெண்மை நிறத்தை உடையதும் பவழத்தால் செய்யப்பட்ட படிகளை உடையதும் உருக்கின ஸ்வர்ணத்தால் செய்த மேடைகளை உடையதும் கண்களை பறிப்பது போல் ஒளியால் ஜுவலிக்கின்றதுமாகிய நிர்மலமான ஒரு உயர்ந்ததான ஆகாயத்தை உராய்வது போன்றுமான ஒரு தெய்வாலயத்தையும் கண்டாராம்.
தோற்றமளித்ததாம்.
அப்பொழுது அந்த சிம்சுபா விருட்சத்தின் உச்சியிலிருந்து உற்று நோக்கிய ஹனுமார் என்ன பார்த்தாராம்? அங்கு அழுக்கடைந்த ஆடையை உடுத்தி ராட்சசிகளால் சூழப்பட்டு ஊனின்றி உறக்கமின்றி இளைத்து நடுங்கி அடிக்கடி பெருமூச்சு விடும் சுக்ல பக்ஷத்தில் சுக்ல பக்ஷ துவக்கத்தில் இருக்கும் பிறை போன்ற பிரகாசமாக விளங்கும் ஒருவளை பார்த்தாராம். அவளை நெடுங்காலம் ஆராய்ந்தறிய வேண்டிய உருவத்தோடு பிரகாசமான காந்தி உடையவளாய் புகையின் கூட்டத்தால் மூடப்பட்ட அக்னி ஜுவாலை போல் இருப்பவளாய் கசங்கியுள்ள மஞ்சள் நிறமுள்ள ஒரு உத்தமமான வஸ்திரத்தினால் உடுத்தப் பெற்றவளாய் புழுதி படிந்தவளாய் அலங்காரம் இல்லாதவளாய் தாமரையில்லாத தாமரை கொடி போன்றவளாய் நாணம் அடைந்தவளாய் துக்கத்தால் தபிக்கப்பட்டு வாட்டம் அடைந்தவளாய் தவம் புரிபவனை போன்றவளாய் தவம் புரிபவளைப் போன்று அசையாது இருப்பவளாய் அங்காரகன் என்கின்ற கிரகத்தால் பீடிக்கப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் போன்றவளாய் கண்ணீர் நிறைந்த முகம் உடையவளாய் மனம் குன்றியவளாய் உணவின்மையாலும் இளைத்தவளாய் துயரமும் சிந்தையும் மிகுந்தவளாய் திகில் கொண்டவளாய் இடைவிடாது துக்கத்தில் ஆழ்ந்தவளாய் அன்புள்ள தன் இனம் ஒருவரையும் காணாதவளாய் பார்க்க முடியாதவளாய் ராட்சசிகளின் கூட்டத்தை பார்த்து பயம் கொண்டவளாய் நாய்களின் கூட்டத்தால் சூழப்பட்ட பெண் மான் போல் இருப்பவளாய் கருநாகம் போல் தோற்றுகிறதும் பின்புறத்தில் தொங்கும் ஒற்றை பின்னலால் சரத்காலத்தில் கருத்த வனவரிசையால் பூமி போன்றவளாய் சுகத்திற்கு அர்க்கமானவளாய் துக்கத்தினால் மிகவும் வாட்டம் அடைந்திருக்கின்றவளாய் வியசனங்களின் உணர்ச்சி இன்னதென அறியாதவளாய் மிகவும் இளைத்திருப்பவளாய் தூசி படிந்திருப்பவளாய் விசாலமான கண்களை உடையவளாகிய அந்த மகாலட்சுமியின் அவதாரமாய் தோன்றுகின்ற ஒரு ஸ்திரீயை அந்த வானர சிரேஷ்டர் கண்டாராம். அவளை பார்த்த அந்த கபிசிரேஷ்டர், வேண்டிய ரூபமெடுக்கவல்ல ராட்சசனாகிய ராவணனால் திருடி கொண்டு வரப்பட்ட மாது இவள்தான், இவளாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுது எந்தெந்த ரூபங்களுடன் காணப்பட்டாலோ அந்தந்த ரூபங்களுள்ளவளாகவே இருக்கின்றாள். சந்திரன் போல முகமுடையவளும் அழகிய புருவங்கள் உடையவளும் பிரகாசமான எல்லா திக்குகளையும் இருட்டில்லாதவளாக செய்யக்கூடிய காந்தி உடையவளும் தேவதை போன்றவளும் கருத்த கூந்தல் உடையவளும் கோவைக்கனி போன்ற அதரங்களை உடையவளும் அழகிய இடையுள்ளவளும் தாமரை போன்ற கண்கள் உடையவளும் சிறந்த பிறப்பான கலப்பை நுனியிலிருந்து உற்பத்தி ஆனவளும் பூமி பிராட்டியின் குழந்தையும் மன்மதனிற்கு ரதியை போன்றவளும் ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு பதி பத்தினி ஆனவளும் ஜகம் எல்லாவற்றினாலும் பூஜிக்கப்பட வேண்டியவளாகவும் படுபவளாகவும் முழு மதியின் நிலவை போன்றவளும் அழகிய சரீரமுடையவளும் ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்பவளைப் போல் தரையில் உட்கார்ந்திருப்பவளும் அச்சமுற்று பெருமூச்சு விடும் சர்ப்ப ராஜ பெண் போன்றவளும் பெரிய நீண்ட துக்க பெருக்கால் பிரகாசியாமல் இருப்பவளும் புகை படலத்தால் மூடுண்ட அக்னி போலவும் வேதம் போலவும் அழிந்து போன செல்வத்தை போன்றவளும் கெட்டுப்போன நம்பிக்கையை போன்றவளும் தடைப்பட்ட ஆசையை போன்றவளும் கெடுதலுடன் கூடிய காரிய சித்தியை போன்றவளும் கலங்கிய புத்தியை போன்றவளும் பொய்யான பழியினால் கெட்டழிந்த புகழை போன்றவளும் இப்படி பொய்யிலே மறைபட்ட மெய்யாக தோன்றுபவளும் ஸ்ரீராமரை பிரிந்த துக்கத்தினால் வாடுபவளும் ராட்சசனால் அபகரிக்கப்பட்டதால் இளைத்தவளும் மான் குட்டியினுடையது போன்ற மருண்ட கண்களை உடையவளும் வலுவற்றவளாய் அங்குமிங்கும் மிரண்டு விழித்து கொண்டிருப்பவளும் கண்ணீர் நிறைந்ததும் கருத்தும் வளைந்தும் இருக்கின்ற கண்களையும் இமைகளையும் உடையதும் ஒளி இழந்ததுமான முகத்தால் அடிக்கடி பெருமூச்செறிகிறவளும் அலங்காரமில்லாமல் பரிதபிக்கின்ற நிலையில் இருப்பவளும் கருமேகங்களால் மறைக்கப்பட்ட நட்சத்திர ராஜருடைய அதாவது சந்திரனுடைய காந்தியை போன்றவளும் அடிக்கடி படித்தல் சொல்லல் முதலியவைகளின் பயிற்சி இன்மையால் குன்றிப்போன வேத வித்யையை போன்றவளுமான அந்த சீதாதேவியை கண்ணால் கண்டும் அவருடைய புத்தி கொஞ்ச நேரம் கலவரப்பட்டு கொண்டே இருந்ததாம். ஹனுமார் அந்த சீதாதேவியை கண்டவுடன் ஒரு நிமிடம் தடுமாறி அவளது நிலையை பார்த்து மனம் கலங்கி வேத வாக்கியத்தை உடனே புரிந்து கொள்ள கிரகித்து கொள்ள சக்தியில்லாத ஒரு ஆத்ம விசாரம் செய்ய விழையும் ஒருவன் வேத அர்த்தத்தை எப்படி உடனே புரிந்து கொள்ளாமல் வாக்கியத்தின் உள்ளர்த்தத்தை விட்டு வெளியர்த்தத்தை புரிந்து கொண்டு குழம்புவானோ, அதுபோல் சீதையின் துக்க நிலையைக் கண்டு ஒரு நிமிடம் கலங்கிய ஹனுமார் இவள்தான் சீதாதேவி என்பதை மிக கஷ்டப்பட்டு தெரிந்து கொண்டாராம். ராஜகுமாரியும் குற்றமில்லாதவளும் விசாலமான கண்களை படைத்தவளும் ஆகிய அந்த சீதாதேவியை மீண்டும் மீண்டும் தூரத்திலிருந்து பார்த்து நிச்சயம் தெரிவிக்கக்கூடிய காரணங்களால் அவளது காந்தியினால் சீதைதான் என்று உறுதி கொண்டாராம். சீதாதேவி எந்தெந்த நகைகளை வைத்திருப்பாள் என்று ஸ்ரீராமர் குறிப்பிட்டிருந்தாரோ அந்த நகைகளெல்லாம் ஒரு மரக்கிளையில் தனியே பிரகாசித்துக் கொண்டிருப்பதையும் கண்டாராம். ஸ்ரீராமர் எந்தெந்த ஆபரணங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரோ அந்த ஆபரணங்கள் வெகுநாளாக அந்த மரக்கிளையில் வைக்கப்பட்டிருந்ததனால் அப்படியே அழுந்தி பதிந்திருப்பவைகளும் அழுக்கடைந்திருக்கின்றவைகளுமான முன்னங்கைகளிலும் விரல்களிலும் மணிகளாலும் பவழங்களாலும் செய்யப்பட்ட ஆபரணங்களையும் நல்ல வேலைப்பாடுடைய குண்டலங்களையும் அழகாய் பதிப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஸ்வதம்ஷ்டிரம் என்னும் ஆபரணங்களையும் அவைகள்தான் என்றே நான் நினைக்கிறேன் என்று மனதில் அமைதி கொண்டாராம். அங்கு எவைகள் கழற்றி எறியப்பட்டு இருந்தனவோ அவைகள் முன்பே கிஷ்கிந்தையை தாண்டி சீதை போகும்பொழுது மேலிருந்து எது வீசி எறியப்பட்டனவோ அந்த நகைகளை நான் இங்கு காணவில்லை. அந்தந்த நகைகளுக்கு ஜோடியாக இருக்கும் மீதமுள்ள நகை வகைகளே இங்கு காணப்படுகின்றன. இவைதான் சீதாதேவியின் நகைகளாக இருக்க வேண்டும். அப்படியென்றால் இவள்தான் சீதாதேவியாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாராம். சீதாதேவி கிஷ்கிந்தையின் மேலே ராவணனால் அபகரிக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது, சீதாதேவி நகைகளை வீசி எறிந்து கொண்டிருக்கும் பொழுது வானரங்களால் காணப்பட்ட அந்த சீதாதேவி மஞ்சள் வஸ்திரம் பூண்டிருப்பவளாய் இருந்தாளே, அப்படி அதே மஞ்சள் வஸ்திரம் இங்கும் காணப்படுகின்றதே என்று மனதில் எண்ணினாராம். அக்னி போல் ஒளி மிகுந்ததும் சலங்கைகள் போல் ஒலி எழுப்புவதுமாகிய அந்த ஆபரணங்கள் மரக்கிளைகளில் காற்றினால் ஆடி ஆடி சப்தம் எழுப்பியிருக்க வேண்டும். அந்த சப்தத்தையே நாம் முன்னர் தூரத்திலிருந்து கேட்கப் பெற்றோம் என்று மனதில் எண்ணினாராம். இவள் தரித்து கொண்டிருக்கின்ற இந்த வஸ்திரம் நெடுநாள் தரித்தமையால் அழுக்கடைந்ததாக இருக்கின்றது. அதனால் இதன் மஞ்சள் நிறம் மங்கி தெரிகிறது. ஸ்ரீராமரின் பிரியத்தை கொண்ட பொன்னிற மேனியுடைய அந்த பிராண நாயகி ராவணனால் அபகரிக்கப்பட்டவளாகியும் அவருடைய மனதிலிருந்து எவள் நிர்தோஷமாய் அகலவில்லையோ அந்த உத்தமமான சீதாதேவி இவளாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணினாராம்.
ஸ்ரீராமர் கருணை, நன்மை, கஷ்டம், காமம் என்ற நான்கினாலும் சீதாதேவியானவள் அந்நியன் கையில் சிக்கிக் கொண்டாள் என்பதனால் உண்டான கருணையினாலும், தன்னை நாடி வந்து நம்மை ஏற்றுக்கொண்டவள் ஆகையால் பாதுகாக்க வேண்டியவள் என்பதனால் உண்டான நற்குணத்தாலும், மனைவி காணாமல் போனாள் என்பதனால் உண்டான கஷ்டத்தாலும், மனதுக்கு இனியபடி இன்பமளிக்கிறவள் என்பதனால் உண்டான காமத்தாலும் எவள் விஷயத்தில் பரிதபிக்கின்றாரோ அந்த சீதாதேவி இவளாகவேதான் இருக்க வேண்டும் என்று எண்ணினாராம்.
சீ
ராமருடைய சரீர லட்சணங்கள் எப்படி உயர்ந்ததாக காணப்படுகின்றதோ அப்படியே அந்த அழகுடையவளாய் மேன்மையுடையவளாய் காணப்படுகின்றாளே, இவள்தான் அந்த சீதாதேவியாக இருக்க வேண்டும் என்று உறுதி கொண்டாராம்.
உயர் இந்த
தேவியினுடைய மனம் அவரிடத்திலும் அவருடையது இவளிடத்திலும் குடிகொண்டிருக்கின்றது. அஸ்யா தேவ்யா மனஸ்தஸ்மின் தஸ்ய சாஸ்யாம் பிரதிஷ்டிதம். ஸ்ரீராமரும் இந்த சீதாதேவியும் ஒருவரின் அடையாளங்களை ஒருவர் பெற்றதால்தான் இவ்வளவு காலம் பிரிந்தும் அவர்கள் கொஞ்ச காலமாவது உயிர் பிழைத்து இருக்க முடிகின்றது. இவ்வளவு காலம் சீதாதேவி எப்படி இருப்பாளோ, எங்கு தேடுவோமோ, இவளை பிரிந்து ராமர் ஏன் இவ்வளவு துக்கித்தார் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த ஹனுமார் சீதாதேவியை கண்டவுடன் அவளது காந்தியும் மேன்மையும் லக்ஷ்மி கரத்தையும் பார்த்த அந்த ஹனுமார், ஸ்ரீராமர் இவளோடு பிரிந்து தனது தேகத்தை இன்றும் தரித்திருக்கிறார் என்றால் அது ஆச்சரியமே. இப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய சீதாதேவியை பிரிந்து யார்தான் உயிரோடு இருப்பார்கள்? அந்த பிரபு ஸ்ரீராமர் எப்படி உயிர் தரித்திருக்கிறாரோ அது ஆச்சரியம் என்று எண்ணினாராம். உத்கிருஷ்டமான சௌந்தரியவதியான இந்த சீதாதேவியை பிரிந்த அந்த ஸ்ரீராமர் ஒருவராலும் செய்ய முடியாத அந்த பிரிவை தாங்கியவராய் எப்படி உயிரோடு இருக்கின்றாரோ, அவர் உயிருடன் இருப்பதற்கே இந்த சீதாதேவியின் சௌபாகியமே காரணமாய் இருக்க வேண்டும் என்று எண்ணினாராம். இப்படி சீதாதேவியின் நிலையையும் சீதையை பிரிந்த ராமரின் நிலையையும் கண்டு வருந்திய அந்த ஹனுமார் சீதாதேவியின் தர்சன விசேஷத்தினால் சந்தோஷித்தவராய் ஸ்ரீராமரை மனதால் எண்ணி இப்படிப்பட்ட சௌபாகியவதியை மனையாட்டியாக பெற்ற அந்த ஸ்ரீராமரின் மீது மேலும் மேலும் பக்தி அதிகரிக்க பெற்று அவரை சந்தோஷத்துடன் பூஜித்து மனதார கொண்டாடினாராம். பதினைந்தாவது சர்க்கம் முற்றிற்று.